செவிநுகர் செனாய் கலைஞர். செனாய் கலைஞர் Ustad Bismillah கானின் 109வது பிறந்த நாள் 21/3/2024. பீகாரின் தும்ரா ஓன் மன்னர்களின் இசைக்கலைஞர் குடும்பத்தில் தந்தை பைகாம்பர் கான், தாய் மித்தன் தம்பதிகளின் மகன் bismillah khan. Bismillah Khan 21/3/1916 பிறந்தார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் கமருதீன். இவர் காசியில் குடிபுகுந்த பொழுது bismillah khan என்று பெயரை மாற்றிக்கொண்டார். காசியில் இருந்த இவரின் மாமா அலி பக்ஸ் விலாயத்துவிடம் இசை பயின்றார். 1930 14 வயதில் அலகாபாத்தில் அரங்கேற்றம் நடைபெற்றது. அது முதல் 70 ஆண்டுகள் இசையால், செனா இசையால் இந்தியர்களை மகிழ்வித்தார். bismillah khan இசைக்கு சாதி இல்லை என்று என்றும் எங்கும் முழங்கினார். துவக்க காலத்தில் முதிர்ச்சியும் முழுமையும் பெறாத செனாயை தனியொருவராய் நின்று சிறந்த இசைக்கருவியாக்கியது bismillah கானின் வரலாற்று சாதனை. 1937 கொல்கத்தாவில் நடந்த அகில இந்திய இசை மாநாட்டில் இந்த சாதனையை நிகழ்த்தினார். bismillah khan எளிமை, இனிய பேச்சு, தெய்வீக சிரிப்பிற்கு உரியவர். அவருக்கு உருதும் இந்தியும் மட்டுமே தெரியும், ஆங்கிலம் அவருக்கு தெரியாது. 1947 இவரை பாகிஸ்தானுக்கு அழைத்த பொழுது கங்கை அங்கே இருக்கிறதா என்று கேட்டு அந்த அழைப்பை நிராகரித்தார். bismillah khan தினமும் கங்கையில் நீராடுவார். காசி மாவட்ட நிர்வாகமும் குளிர்சாதன கருவி ஏர் கண்டிஷனர் விற்கும் குழுமமும் இவரின் வீட்டிற்கு குளிர்சாதன கருவி பொருத்த முன்வந்த பொழுது என் பக்கத்து வீட்டு ரம்ஜான் அலி கோடையில் வெப்பம் தணிக்க அவரின் வீட்டு தகரக்கூரையில் வாலி வாலியாக நீர் ஊற்றும் பொழுது நான் மட்டும் குளிர்சாதன கருவி பொருத்தி கொண்டு என் வீட்டில் சுகமாக தூங்குவது கூடாது என்று சொல்லி மறுத்துவிட்டார். அமெரிக்காவின் ராக்பெல்லர் நிறுவனம் bismillah கானுக்கும் அவரின் ஆதரவில் உள்ள 60 இசைக்கலைஞர்களுக்கும் அமெரிக்காவில் தங்கும் அனைத்து வசதிகளையும் செய்து தருவதாய் உறுதியளித்தும் என் தாய்நாடு இந்தியாவை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்ற அமெரிக்க அழைப்பை மறுத்துவிட்டார். இஸ்லாமியர்களின் இந்திய தாய்நாட்டு பற்று. முதல் விடுதலை விழா 15/8/1947 காஃபி ராகத்தில் இசைத்தார். 26/1/1950 முதல் குடியரசு நாளில் காசியில் உள்ள படகுக்காரர்கள் பாடும் ராகத்தில் சங்கே திவாரே பதியே பஜே என்ற பாடலை இசைத்தார். 1956 சங்கீத நாடக அகாதமி விருது, 1961 பத்மஸ்ரீ விருது, 1968இல் பத்ம பூஷன் விருது, 1980இல் பத்ம விபூஷன் விருது, 2001இல் பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டன. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமும் விஸ்வபாரதி பல்கலைக்கழகமும் முனைவர் பட்டங்களை வழங்கின. இறக்கும் வரை சைக்கிள் ரிக்ஷாவிலேயே பயணித்தார். 21/8/2006இல் இறந்தார். காசி பாத்திமா தர்காவில் அடக்கப்பட்டார். இந்திய இசை கிரீடத்தில் ஒளிர்ந்த ஈடு இணையில்லா எல்லாரும் மயங்கும் வண்ண வைரம். இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் இவரை போன்ற ஒருவர் பிறப்பது அரிது. செனாய் இசைக்கு புத்துயிரூட்டி புதுமை படைத்தவர். கங்கை கரை காசியை விட்டு நகர மறுத்தவர் என்று வாழ்கலைத்துறை பனாரஸ் இந்து பல்கலைக்கழக தலைவர் ரஞ்சனா ஸ்ரீவத்சவா இரங்கல் செய்தியில் செப்பினார். இவர் இறப்பால் இந்திய இசையின் ஒரு சகாப்தம் முடிந்துவிட்டது என்று பனாரஸ் இந்து பல்கலைக்கழக வாய்ப்பாட்டு பேராசிரியர் சித்தரஞ்சன் ஜோதி ஜி சிந்தை கலங்கச் செப்பினார்.